திருவாசகம் சிவபுராணம் பாடல் எட்டு. பொருள் மற்றும் விளக்கம். ஒன்று. வேயாய் தனியாய் இயமானன் ஆம் விமலா. வேயாய் நீ வெப்பமாக, உறுதியான, தீவிரமானதாய் இருக்கிறாய். தனியாய் நீயே அந்த வெப்பத்தை குளிர்விக்கக் கூடியவனாய் இருக்கிறாய். இயமான நாம் நீ இமயமா அதிகரித்தோனாக இருக்கிறாய், மறுபக்கம் எளிமையாகவும் இருக்கிறாய். விமலா நீ மாசற்ற பரமன். இந்த வரிகள் இறைவனின் பரம்பொருள் தன்மையை விளக்குகின்றன. இறைவன் ஒரே நேரத்தில் கடுமையானவனும் கருணைமிக்கோனும் ஆகிறார். அவர் அனைத்தையும் கடந்து நிற்கும் தூயவராக உள்ளார். இரண்டு. போய் ஆயின எல்லாம் போய் அகல வந்தருளி. போய் ஆயின எல்லாம் பொய்யான இம்மையிலும் மறுமையிலும் உள்ள எல்லாம். போய் அகல அவை நீங்கும்படி. வந்தருளி எனது உள்ளத்தில் வந்து அருள் புரிய வேண்டும். இங்கே மனித வாழ்வில் உள்ள மாயைகள், பொய்கள், காலப்போக்கில் அழிந்து விடும் விஷயங்கள் அனைத்தும் விலகி இறைவனின் உண்மையான அருள் கிடைக்க வேண்டும் என்று கவிஞர் வேண்டுகிறார். மூன்று. மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மேற்சுடரே. மெய்ஞானமாகி நீயே உண்மையான ஞானமாக இருப்பவன். மிளிர்கின்ற மேற்சுடரே, நீ ஏற்ற முடியாத ஒளியாக, உண்மை நிறைந்த பிரகாசமாக விளங்குபவன். இறைவனே உண்மையான ஞானம் என்றும் அவர் ஆழமான ஒளியாகவும் விளங்குகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அவர் உணர்வுற்றவர்களுக்கு மட்டுமே புரியும் இறைபொருள். நான்கு. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே. எஞ்ஞானம் இல்லாதேன் எந்த ஒரு ஞானமும் இல்லாத எனக்கே. இன்ப பெருமானே, பேரின்பமாக விளங்கும் இறைவனே. இந்த வரிகள் இறைவன் மட்டுமே உண்மையான மகிழ்ச்சியையும் ஞானத்தையும் தரும் என்பதை கூறுகின்றன. மனிதன் அறியாமையால் சிறிய பொருள்களை நாடினாலும் இறைவனின் அருளே வாழ்க்கையின் உண்மையான இன்பம். ஐந்து. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல் அறிவே. அஞ்ஞானம் அறியாமை, மாயை, தொல்லைகள். அகல்விக்கும் நல் அறிவே, அதை நீக்கி உண்மை ஞானம் தரும் ஒளியாய் இருக்கும் இறைவனே. இறைவன் தான் அஞ்ஞானம், மாயை நீக்கும் பேரறிவாக இருப்பதாக கூறப்படுகிறது. நாம் அறிவு இல்லாத போது அவனை உணர முடியாது. இறை அருளால் மட்டுமே மெய்ஞானம் கிடைக்க முடியும். சுருக்கம். இந்த பாடலில் மாணிக்கவாசகர் இறைவன் குறித்த பரவசமான விளக்கம் அளிக்கின்றார். இறைவன் ஒரே நேரத்தில் கடினமானவனும் கருணைமிக்கவனும். மனிதர்களின் அறியாமை, மாயைகள் நீங்கி உண்மை ஞானம் வர இறைவனின் அருள் தேவை. இறைவன் தான் வாழ்வின் உண்மையான ஒளி, மகிழ்ச்சி, ஞானம் ஆகிய அனைத்தையும் தருபவன். பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணவும்.